Hello my friends, உங்கள் kishore gaming tamil channel. நான் தான் உங்கள் கிஷோர். இன்றைக்கி நம்ம சேனலில் moba legends கேமில் வழக்கம் போல் ranked gameplay தான் ப்ளே பண்ண போகிறோம். இந்த கேம் பிளே உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான கேம் பிளேவா இல்லாட்டி அதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேம் பிளேவாக இருக்குமான்றது சரியாக தெரியல. பட் எனக்கு இந்த கேம் பிளே நார்மலாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் கடைசி அப்லோட் பண்ண வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அந்த இதில் பார்த்தீங்கன்னா எப்பிக்கு அடுத்ததாக இருக்கிற லெஜெண்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் ரீச் ஆகியிருப்பேன். அந்த ஃபுல் மேட்ச்சு பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கேம் ப்ளே பண்ணும்போதும் இந்த கேமில் ஒரு குறிப்பிட்ட லெவலாச்சும் ரீச் ஆயிடணும்னு சொல்லி ஒரு டார்கெட் இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் இந்த கேமில் ரேங்கிங் பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் லெ லெஜெண்டுக்கு ரீச் ஆகணும்னு சொல்லி ஒரு டார்கெட்டாக இருந்துச்சு. அந்த டார்கெட்டை அந்த வீடியோவில் நான் சக்ஸஸ் பண்ணேனா பண்ணலையான்றதை எதுக்கும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஒரு கேம் பிளே வின் பண்ணியிருந்தால் கன்ஃபார்ம் லெஜெண்டுக்கு ரீ ரீச் ஆயிருப்பேன். அப்படி வின் பண்ணலாட்டி லெஜண்ட் லெஜெண்டுக்கு ரீச் ஆகிருக்க மாட்டேன். அதுக்காக அந்த ஒரு மேட்ச் தோத்துட்டேனே எப்பயுமே நான் வந்து லெஜெண்டுக்கு ரீச் ஆகிருக்க மாட்டேன்னு கேட்காதீங்க. கன்ஃபார்ம் அந்த மேட்ச் தோற்றுருந்தாலும் அடுத்தடுத்து ப்ளே பண்ணுற மேட்ச்சில் எப்படியாச்சும் வின் பண்ணி லெஜெண்டுக்கு ரீச் ஆக ட்ரை பண்ணியிருப்பேன். பட் இருந்தாலும் அந்த ஒரு மேட்ச் தான் எப்பிக்கு அடுத்ததாக லெஜெண்டுக்கு ரீச் ஆகிற ஒரு ஃபஸ்ட்டு படின்னு கூட சொல்லலாம். அந்த ஒரு மேட்சை வின் பண்ணிட்டேன்னா ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா லெஜெண்டுக்கு ரீச் ஆகிருப்பேன். அப்படி வின் பண்ணலாட்டி அடுத்தடுத்து ப்ளே பண்ணி லெஜெண்டுக்கு ரீச் ஆக ட்ரை பண்ணிப்பேன். இருந்தாலும் அந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கு அடுத்ததாக எப்படியோ பார்த்தீங்கன்னா லெஜெண்டுக்கு ரீச் ஆயாச்சு. லெஜெண்டுக்கு ரீச் ஆனதுக்கு பிறகு நான் ப்ளே பண்ண ஒவ்வொரு மேட்சும் எனக்கு செம்ம டஃப்பாக இருந்து இருந்துச்சு. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஃபஸ்ட் டைம் எப்பிக் வந்தது பிறகு எனக்கு எப்படி ஒவ்வொரு மேட்சும் எனக்கு செம்ம டஃப்பாக இருந்துச்சோ அதை விட கொ கொஞ்சம் பல மடங்கு பார்த்தீங்கன்னா எப்பிக் வந்தது பிறகு கூட கொஞ்சம் தான் டஃப்பாக இருந்துச்சு. இருந்தாலும் பார்க்குற உங்களுக்கு இந்த லெஜெண்டுக்கு ரீச் ஆனது பிறகு நான் எப்படி ப்ளே பண்ணுறேன்னு சொல்லி அந்தளவுக்கு தெரிஞ்சிருக்காது. அது நான் லெஜெண்டுக்கு ரீச் ஆனது பிறகு நான் ப்ளே பண்ணுற ஒவ்வொரு மேட்ச்லேயும் எனக்கு வர எனிமி டீம்மேட்ஸ் வந்து எந்தளவுக்கு டஃப்பு கொடுப்பாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. பட் இந்த ஒரு வீடியோ பார்க்குறது மூலியமாக எனிமி டீம்மேட்ஸ்காரங்க எந்த அளவுக்கு டஃப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளை சம்பவம் பண்ணுறாங்கன்றதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இப்போதைக்கு நான் ரேங்கிங்கில் எத்தனாவதுல இருக்குன்னு கேட்டிங்கன்னா எப் லெஜெண்டில் அஞ்சாவது சாரி லெஜெண்ட் ஃபைவ்ல மொத்தம் நாலு ஸ்டார் எடுத்திருக்கேன். இன்னும் ரெண்டு ஸ்டார் எடுத்தால் தான் என்னால் பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஸ்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா போக முடியும். அதாவது லெஜெண்டு ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா போக முடியும். லெஜெண்டுக்கு பிறகு என்ன ரேங்கிங் இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அதையும் காமிச்சிடறேனே, இதோ இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மித்திக்குன்ற ஒரு ரேங்கிங் தான் இருக்குது. அதுதான் ஹையஸ்ட் ரேங்கிங் போல் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்மளோட டார்கெட்டு அதுவாக தான் இருக்கும். நீங்கள் கேட்பீங்க, ஏன் ப்ரோ இந்த மேட்ச் உள்ள நீங்கள் எல்லாம் விடிய விடிய உட்காந்து ப்ளே பண்ணி இந்த மாதிரி ரேங்கிங் இன்க்ரீஸ் பண்ணுறீங்களான்ட்டு கேட்பீங்க. கன்ஃபார்ம் அப்படி இல்லை. எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் இந்த கேமை ப்ளே பண்ணுவேன். அப்படி ப்ளே பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ரேங்கிங் வந்தது தான் இருந்தது. அண்டு நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணும்போது நீங்கள் அந்த இதை பார்த்துருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி, அதாவது லெஜெண்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி என்ட்ரு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட லோகோ மட்டும் இல்லாமல் மொத்த பிளேயர்ஸோட லோகோ, அதாவது ஒரு குறிப்பிட்ட லோகோ மட்டும் காமிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட லோகோ மட்டும்தான் காமிச்சிருக்காங்க. அண்டு லெஜெண்டுக்கு ரீச் ஆனது பிறகு கேரக்டர் செலெக்ஷனில் ஒரு சின்ன மாற்றுதல் அடைஞ்சிருக்கு. அதாவது எப்பிக்கில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் லாஸ்ட்டாக இருக்கிற மூணு பிளேயர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டரை பேன் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். பட்டு லெஜெண்டுக்கு வந்தது பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் லாஸ்ட்டாக இருக்கிற நாலு பேர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டர் பேன் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா நம்ம டீமில் ஃபஸ்ட்டாக இருக்கிற பிளேயர் மட்டும் பார்த்தீங்கன்னா கேரக்டர் வந்து பேன் பண்ண முடியாது. மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த கேரக்டர் இந்த கேரக்டர் நம்மளும் ப்ளே பண்ணக்கூடாது, எனிமி டீமர்ஸும் ப்ளே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கேரக்டர் எந்த கேரக்டரை சூஸ் பண்ணுறோனோ அந்த கேரக்டர் அழகாக பார்த்தீங்கன்னா பேன் பண்ணலாம். நானும் கண்ட கடைசி இருக்கிறதுனால நான் நானும் ஒரு கேரக்டரை பார்த்தீங்கன்னா பேன் பண்ணிட்டேன். சரி, நம்ம டீம்மேட்ஸ் எல்லாம் எந்த மாதிரியான கேரக்டர் செலக்ட் பண்ணுறாங்கன்றதை பார்த்துட்டு கடைசி நம்மக்கான கேரக்டரை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அண்டு நான் பேசும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பேசுவேன்ட்டு நினைக்கிறேன். அப்படி பேசும்போது உங்களுக்கு ஏதாச்சும் புரியலை, ஏதாச்சும் பேசும்போது ப்ரோ நீ இப்படி ஃபாஸ்ட்டாக பேசும்போது அது எங்களுக்கு தப்பாக தெரியுது, தப்பாக கேட்குது, அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தால் அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை நான் திருத்திக்கிற முயற்சி பண்ணுறேன். இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக சொல்கிறதுக்கு காரணம், நான் இந்த கேமை பற்றி அப்போதைக்கு நான் என்ன நினைக்கிறேனோ அது உங்களுக்கு தெரிஞ்சுக்க, நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுன்றதுனால தான் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக நான் வந்து பேசிட்டேன். அதுக்கடுத்து மேட்ச் ப்ளே பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு கூலாக நம்மளோட சம்பவத்தை செய்யலாம். சரி, ஓகே, இப்போதைக்கு எனிமி டீம்மேட்ஸில் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா கேரக்டர் செலக்ட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம டீமில் ஒருத்தன் கேரக்டர் செலக்ட் பண்ணிட்டான், இன்னொருத்தனும் செலக்ட் பண்ணிட்டான், மூணாவதாக ஒருத்தன் அவன் தான் நெக்ஸ்ட்டு கேரக்டர் செலக்ட் பண்ணணும். அவன் செலக்ட் பண்ணது பிறகு நெக்ஸ்ட்டு நம்ம டீமில் நெக்ஸ்ட்டு எனிமி டீமில் இருந்து ரெண்டு பேர் கேரக்டர் செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து நம்ம டீமில் நானும் இன்னொரு பிளேயரும் பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் செலக்ட் பண்ணோம். சரி, ஓகே, நம்ம டீமில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மேஜிக் கேரக்டர் எவனும் செலக்ட் பண்ணாமல் தெரியல, அதனால் இப்போ நம்ம அதை தான் செலக்ட் பண்ணணும் போல இருக்குது. ஓகே, இந்த இந்த மேஜிக் கேரக்டரில் இப்போ நான் செலக்ட் பண்ண இந்த கேரக்டரு புதுசாக நான் வாங்கின கேரக்டரு, புதுசாக இதை வாங்கலை. எனக்கு தெரிஞ்சு இந்த கேரக்டர் வந்து இந்த இதில் கிடச்சிச்சின்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லக்கி ட்ராவில் வந்து இந்த கேரக்டர் வந்திருக்குன்ட்டு நினைக்கிறேன். அதில் இருந்தால் இந்த கேரக்டரை செலக்ட் பண்ணேன் நான் சந்தேகமாக இருக்குது. ஆமாம், அதில் இருந்தால் செலக்ட் பண்ணியிருப்பேன். சரி, ஓகே, இந்த கேரக்டர் செலக்ட் பண்ணுறது பெருசு இல்லை, பட் இந்த கேரக்டர் வச்சு எனக்கு அந்தளவுக்கு பெருசாக ப்ளே பண்ண தெரியாது. கொஞ்சம் டஃப்பாக இருக்குது இந்த கேரக்டர் வச்சு எனக்கு ப்ளே பண்ணும்போது. சரி, இருந்தாலும் உங்களுக்காக ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
Welcome to the land of dawn.
ஓகே, இதுக்கடுத்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நம்ம மேட்சுக்குள்ளே போயிடலாம். ஏன்னா நம்ம டீம்லேயும் சரி எனிமி டீம்லேயும் சரி யார் எந்த கேரக்டர் செலக்ட் பண்ணிட்டாங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஒரு வழியாக மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கடுத்து நம்மளோட ஆட்டத்தை ஆரம்பிக்கலாமா? பட் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இப்போ நான் செலக்ட் பண்ண கேரக்டரை வச்சு எனக்கு அந்தளவுக்கு பெருசாக ப்ளே பண்ண தெரியாது. அதனால் மேட்சை பார்க்கும்போது ஒரு வேளை என்னோடய மேட்ச்சு நான் ப்ளே பண்ணுறது முக்கியம் இருந்தால் அதுக்கு இப்போவே மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரி ஓகே, இருந்தாலும் மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் எந்தளவுக்கு ப்ளே பண்ணுறாங்கன்றது பாருங்கள். அண்டு மேட்ச் ப்ளே பண்ணும்போது இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்னாடி இருக்கிற மூணு டவரும் சரி, எனிமியோட முன்னாடி இருக்கிற மூணு டவரும் சரி, ஒரு சீல்டு மாதிரி வந்திருக்கும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா டவருமே அந்த மாதிரி சீல்டு மாதிரி வந்திருக்கு. இது லெஜண்டுக்கு பிறகு வந்த இதாக என்ன ஏதுன்றது எனக்கு சரியாக தெரியல. பட் அந்த ஒரு மாற்றுதல் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. சரி ஓகே, ஃபஸ்ட் எபிலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டரோட ஃபஸ்ட் எபிலிட்டி ஏதோ பவர் மாதிரி வச்சு அட்டாக் பண்ணுது. செகண்ட் எபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கோடு மாதிரி பார்த்தீங்கன்னா வருது. அந்த கோடில் கரெக்டாக நம்ம ஃபஸ்ட் எபிலிட்டி அடித்தோம்னே அவ்வளோதான், அவனால் கொஞ்ச நேரத்துக்கு மூவ் பண்ண முடியாது. அதுவும் அந்த சர்க்கிளுக்குள்ளே இருந்தானே. ஆஹா ஆஹா சார், ஆனால் ஒன்றா நம்மளை கரெக்டாக மூவ் பண்ணாத மாதிரி பண்ணி விட்றாங்க கைஸ். சரி, நம்ம மற்ற டீம்மேட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ண போகலாமா? அப்படி போனோம்னா நம்மளோட டவரை சம்பவம் பண்ணி விட்ருவாங்க. பரவாயில்ல கைஸ், இந்த தடவை பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட்ஸ் எல்லாருமே வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுறானுங்க. ஆஹா, தப்பிச்சுட்டானுங்க கைஸ். பாட்டா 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 நீயா நானான்றதை பார்த்துடலாம். ஓகே, நம்மளுக்கு ஹெல்த்து வேறு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஓகே, லெஃப்ட் சைடில் ஒரு எனிமி நம்ம டீமால் வேறு லெவலில் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம போய் ஹெல்ப் பண்ணலாமா? போய் ஹெல்ப் பண்ணுவோம். பட் நம்ம வர்றதுக்குள்ளே எனிமி எஸ்கேப் இல்லை, நம்ம டீமாலே அந்த எனிமியை சம்பவம் பண்ணிட்டான். பரவாயில்ல கைஸ், இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ஆளுங்க வேறு லெவலில் சம்பவம் பண்ணுறானுங்க. கரெக்டாக வாடா. ஆஹா, எஸ்கேப் ஆயிட்டான் கைஸ். சட்டுன்னு எஸ்கேப் ஆவான்ட்டு கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்கல. பட் எஸ்கேப் ஆகிட்டான். சிக்கியிருந்தானே கன்ஃபார்ம் சதச்சிருக்கலாம். சரி ஓகே, இப்போ நம்ம ரைட் சைடு போய் நம்ம டீம்மேட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணலாமா இல்லை வேண்டாமா? ஓகே, ஒருத்தனை பார்த்தீங்கன்னா நான் சம்பவம் பண்ணிட்டேன் தனியாளாக இருந்துக்கிட்டு. உண்மையாகவே இது வேறு லெவலு.
வேறு லெவலில் அட்டாக் பண்ணிட்டோம். பட் நம்மளுக்கு ஹெல்த்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அவனோட அந்த தேர்ட் எபிலிட்டி யூஸ் பண்ணான்னா கன்ஃபார்ம் நம்மளை சம்பவம் பண்ணிடுவான். அதனால் ஃபஸ்ட்டே நம்ம வந்து ரீகால் பண்ணி பேஸுக்கு வந்து ஹெல்த்தை ஃபுல் பண்ணிட்டு அதுக்கடுத்து அவனை சம்பவம் பண்ண போகலாம். பட் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ஆளுங்க வேறு லெவலில் சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக இந்த மேட்ச் அசால்ட்டை வின் பண்ணி விடுவோம்ல சொல்ல முடியாது. ஏன்னா மேட்ச் போக போக எனிமி டீம் ஆளுங்க பவராக அதிக வாய்ப்பு இருக்குது. ஆஹா ஆஹா வந்து அட்டாக் பண்ணிடுச்சு. இசை நம்மளை சம்பவம் பண்ணிக்கிட்டே இருக்கு. வாங்கடா வாங்கடா அடிச்சுக்கலாம். இனி ஆட்டம் வெறி ஆட்டம்டா. ஆஹா வேற லெவலில் வர்றானே. சார் செம்மையாக அட்டாக் பண்ணிட்டாங்க கைஸ். உண்மையாகவே இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எதிர்பாராதை எதிர்பாருங்கள் அவர் மட்டுமா சொல்லுவார், நம்ம கேம்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. வாடா வாடா இந்த தடவை நீயா நானான்றதை பார்த்துடலாம்டா. ஆஹா என்னடா மறுபடியுமா? சார் இன்னும் ஒரு அடி எஸ்கேப் ஆயிட்டான். ஆஹா இன்னொருத்த வந்துட்டான். ஆஹா வேண்டாண்டா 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 வந்துட்டான் கைஸ். மொத்தமாக இப்போ நம்மளை சதைச்சிட்டாங்கனுங்க. காருக்காரன் வந்து அட்டாக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆக்சிடென்ட் வேறு லெவலில் நடந்திருக்கு. பட் பரவாயில்ல, மற்ற நம்ம டீமுக்காரங்கெல்லாம் வேறு லெவலில் அட்டாக் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அண்ட் இப்போ வரைக்கும் எனக்கு என்ன சந்தேகமாக இருக்குன்னு, இந்த எல்லா டவர்லேயும் பார்த்தீங்கன்னா சீல்டு வந்திருக்கு. இது லெஜெண்டுக்கு ரீச் ஆனது பிறகு வந்ததுனாலேயே என்ன இது தெரியல. ஏன்னா அதுக்கு முன்னாடியே நான் ப்ளே பண்ணியிருக்கேன் லெஜெண்டுக்கு வந்தது பிறகு. பட் அப்போ ப்ளே பண்ணும்போது இந்த மாதிரி இருந்ததில்லை. புதுசாக கொண்டு வந்திருக்கானுங்களா இல்லாட்டி என்ன ஏதுன்றது சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரி ஓகே, இப்போதைக்கு நம்ம டீம்மேட்ஸ்க்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண போகலாமா? ஓகே லெஃப்ட் சைடில் தான் வேறு லெவல். ஆஹா அந்த கார்காரன் பார்த்தீங்கன்னா ஓட்டிக்கிட்டு வர்றான். இப்போ நம்ம கொஞ்சம் ஒளிஞ்சு தான் இருக்கணும். வந்து இடிச்சானா போதும் நம்மளுக்கு சம்பவம் ஆகிடும். அதுக்கடுத்து எவனாலையும் நம்மளை காப்பாற்ற முடியாது. எஸ்கேப் ஆயிட்டானே, எஸ்கேப் ஆயிட்டான் கைஸ்.
எங்கே ஆளை காணும்? அப்போ அங்கே அங்கே ஏதோ நம்ம டீம்மேட்ஸ் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க கைஸ். ஆஹா, எஸ்கேப் ஆயிட்டானே. ஆஹா, நான் எவனடா சமாளிக்க. ஆஹா, வர்றாங்க கைஸ், வர்றாங்க கைஸ். ஆஹா, வேற லெவலில் அட்டாக் பண்ணியிருக்கோமே. ஒரு வழியே இந்த டவரை சம்பவம் பண்ணிட்டோம். நம்ம டீமால் அந்த பாண்டாவை பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சுட்டான். உண்மையாகவே மேட்ச்சு பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஜாலியாக இருக்குது கைஸ். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உங்களுக்கு இந்த மேட்ச்சு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும் அந்த மாதிரி தான் நான் நினச்சேன். பட்டு நம்ம டீம்மேட்ஸ் எல்லாம் வேறு லெவலில் சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கான். எனக்கே தெரியாமல் இந்த கேரக்டரை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை தொடர்ந்து யூஸ் பண்ணுறேன்னா என்ன ஏதுன்றதை மட்டும் பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம இந்த டவரை சம்பவம் பண்ணிடலாமா? ஆஹா, அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ஆள் எனிமி டீம் ஆளுங்களை ஒ ஒட்டுமொத்தமாக சமாளிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ நானும் போய் ஹெல்ப் பண்ண போகலாம். பட் போகிறதுங்குள்ளே நம்ம டீம் ஆள் சம்பவம் பண்ணிட்டானுங்களே. ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லி நினச்சேன். பட்டு நான் நினச்சி முடிக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ஆஹா மறுபடியும் வர்றாங்க கைஸ். வர்றான் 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 வந்து இடிச்சிட்டான். டே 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 இருங்கடா. அவ்வளோதான் கைஸ், முடிச்சு விட்டான். சார் ஆனால் ஊனா நம்ம மேலே ஆக்சிடென்ட் பண்ணுறதுக்கே வழிகுண்டு பார்த்துக்கிட்டு இருக்கானே என்னன்னு தெரியல. பட் பரவாயில்ல, இப்போதைக்கு லீடிங்கில் இருக்கிறது என்னமோ நம்ம டீம் ஆளுங்க தான். வின் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இருக்கத்தான் செய்யுது. போக போக பார்க்கலாம். ஆஹா, இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ஆளுக்கு எனிமி டீம் ஆளுக்கு வேற லெவலில் சண்டை நடக்குது. இதில் நம்ம டீம் ஆள் பார்த்தீங்கன்னா சம்பவத்தை சிறப்பாக பண்ணுறான். ஆஹா ஆஹா, இந்த சைடு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த பேண்டாவும் இன்னொருத்தனும் பார்த்தீங்கன்னா அந்த கார்காரனா இல்லை வேற ஒருத்தன் அசாசின்காரன், ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நம்மளோட டவர் இல்லை நாலு பேர் ஒட்டுக்கா பார்த்தீங்கன்னா நம்ம டவரை சம்பவம் பண்ணுறானுங்க. ஆஹா, அவ்வளோதானா அவ்வளோதானா, டே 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 காப்பாற்றுவாங்கடா, தெரியாதனம் வந்துட்டேன்டா. ஆஹா, மொத்தமாக முடிச்சிட்டானுங்களே. பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ஆளுங்களை ஒவ்வொருத்தனையும் இந்த இடத்துல சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. எனிமி டீம் ஆளுங்க ஒன்று சேர்ந்தா மொத்தமாக முடிச்சு விட்ருவானுங்க போல இருக்கு. பட் இந்த சைடு நம்ம டீம் ஆளுங்க அடுத்த அடுத்த டவரை முடிக்க முடிச்சுக்கிட்டு தான் இருக்கானுங்க. பார்க்கலாம். என்ன இதுவும் ஒர்க் ஆகலை. கொஞ்ச நேரத்தில் ஃபோனு ஹே லேக் ஆன மாதிரி ஆயிடுச்சு. பட் எப்படியோ இப்போ சமாளிச்சாச்சு. ஆஹா, எனிமி டீம் ஆளுங்களும் நம்மளோட ரெண்டு டவரை சம்பவம் பண்ணிட்டாங்க கைஸ். கொஞ்சம் விட்டுருந்தா அவ்வளோதான்.
ஆஹா, மறுபடியும் வந்துட்டானே. டேய் ஏன்டா ஆனா உன்னை என்கிட்டயே வர்ற? இந்த காருக்காரன் வேற. எனக்கு விபத்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. உஷாரா இருக்கணும் போல இருக்கு. இன்னும் இப்பயும் அப்பப்போ ஃபோன் சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது கைஸ். பரவாயில்ல, இப்போ ஒர்க் ஆகுது. பக்கு பக்குன்னு இருக்கு. இந்த கார்காரங்கிட்ட இருந்து உஷாராக இருக்கணும், பின்னாடியே ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போயிடுறான். இந்த தடவை ரொம்ப உஷாராக இருந்தால் தான் நம்மளோட ஆட்டத்தை ஆட முடியும். பார்க்கலாம்டா இனி. ஆஹா, இப்போ நம்ம இந்த டவரை சம்பவம் பண்ணிடலாமா? இதுக்கடுத்து இங்கே இருந்தோம்னா அது நம்ம உசுருக்கு ஆபத்து. ஆஹா, எனிமி டீம் ஆளுங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நம்மளோட பேஸ் அட்டாக் பண்ணுறதுக்காக ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்காங்க கைஸ். ரீகால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம பேஸுக்கு வந்துடலாம். அதுக்கடுத்து இதை வரேன்டா வரேன்டா டேய். ஆஹா, ஒன்று விட்றாதடா. கொஞ்சம் விட்டுருந்தா அவ்வளோதான் கைஸ், சம்பவம் பண்ணியிருப்பானுங்க நம்ம டவரை. கிட்டத்தட்ட அந்த சீல்டை பார்த்தீங்கன்னா டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. பட் பரவாயில்ல, நம்ம டீம் ஆளுங்களும் ஒரு சைடு டவரை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அட்டாக் பண்ணிக்கிட்டு தான் இருக்கானுங்க. பட் பார்ப்போம் இந்த தடவை யார் வின் பண்ணுறான்னு சொல்லி. உஷாராக இருப்பேன்டா நீ. ஆஹா, இந்த சைடு நம்ம டீம் ஆளுக்கு என்னோட ஹெல்ப்பு தேவைப்படுதா? தேவைப்படும். ஆஹா, மறுபடியும் வந்துட்டாங்க கைஸ். வந்துட்டான் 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 வந்துட்டான். ஆஹா, இந்த சைடு பார்த்தா எனிமி, இந்த சைடு பார்த்தா சீவலு, இந்த சைடு பார்த்தா சதறலு. எதா சமாளிக்க நான் ஜஸ்ட் மிஸ் ஆன எப்படி சமாளிச்சிட்டேன். ஆஹா, விடாம அட்டாக் பண்ணுறானே. பார்க்கலாம்டா நீயா நானான்றத.
ஆஹா, வேற லெவலில் சம்பவம் பண்ணிட்டாங்க கைஸ். டே நம்ம டீமால எவனாச்சும் வாங்கடா, எவனாச்சும் வருவீங்கன்ட்டு பார்த்தா கடைசி என் ஜோலி முடிக்கிற வரைக்கும் வரலையேடா. அவ்வளோதான், நம்ம டவரை முடிச்சு விட்டாங்க போங்க. அடே என்னடா பண்ணுறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா மொத்த டவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஷீல்டுன்ற பவர் பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. அது ரொம்ப கொஞ்ச நேரத்துக்கு இல்லை ரொம்ப நேரத்துக்கு நீடிக்கும் போல இருக்குது. ஆஹா, வேற லெவலில் நம்ம டீம் ஆளு சம்பவம் பண்ணுறானுங்களே. ஏன்டா இது அப்போவே என்ன அட்டாக் பண்ணும்போது நீங்கள் வந்திருந்தா கூட கொஞ்சம் சம்பவம் பண்ணியிருக்கலாம்லடா. என் ஜோலியை முடிக்கிற வரைக்கும் நம்ம டீம் ஆளுங்க வெயிட் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. இருங்கடா இருங்கடா வர்றேன்டா. ஆஹா, இந்த சைடு ஒருத்தர் இருந்தான் கைஸ், ரீகால் பண்ணிட்டு போயிட்டான் போல இருக்கே. அப்பலாட்டி நம்ம டீம் ஆளுங்க சம்பவம் பண்ணிட்டானுங்களா என்ன இலவுன்றதே தெரியல எனக்கு இப்போதைக்கு. சரி ஓகே, இருங்கடா இருங்கடா வர்றேன்டா அந்த தடவை. ஆஹா, இந்த சைடு வேற ஒரு எனிமி. ஏன்டா என்ன அட்டாக் பண்ணுறதுக்கு ஒளிஞ்சிருந்தெல்லாம் வரு வரணுமாடா? அந்தளவுக்கு அந்தளவுக்கு நான் என்ன ஆபத்தான பையனா? வாங்கடா வாங்கடா இப்போ அடிச்சுக்கலாம். ஆஹா, அந்த கார்கார வர்றாங்க கைஸ். இதோ பார்த்தீங்களா, நம்மளை பார்த்துருந்தானே அவள் தான் முடிச்சு விட்ருப்பான். ஆஹா, அவ்வளோதான், இன்னும் எனிமி டீமில் ஒருத்தன் மட்டும் தான் இருக்கான். பட் அவன் இந்த லெஃப்ட் சைடில் இருக்கான். நம்ம நான் ஃபஸ்ட்டு ரீகால் பண்ணி என்னோடய பேஸுக்கு போயிடுறேன். ஏன்னா இன்னும் ஒரு அட்டாக் பண்ணாலும் என்னை சம்பவம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வரைக்கும் நம்ம லீடிங்கில் தான் இருக்கோம். அதனால் கொஞ்சம் நின்னே ப்ளே பண்ணலாம். அவசரப்பட்டு ப்ளே பண்ணுறேன்னு சொல்லி நம்மளுக்கு நம்மளே சம்பவம் பண்ண எனக்கு தயாராக இல்லை. அதனால் கொஞ்சம் நின்று பொறுமையாக அதுக்கடுத்து சம்பவம் பண்ணலான்னு சொல்லி தான் இருக்கேன். பட் நம்ம டீம் ஆளுக்கெல்லாம் பொறுமையே இல்லை போல இருக்குது. போகிறாங்க, போய் போயிட்டு பார்த்தீங்கன்னா நொறுக்கி தள்ளுறானுங்க. டேய் இருடா நான் வர்ற வரைக்கும். ஆஹா, அவ்வளோதாங்க கைஸ். நம்ம டீமோட மெயின் பில்லர்ஸே பார்த்தீங்கன்னா செம்மையாக அடி வாங்கிட்டானுங்க. இதுக்கடுத்து இங்கே போக வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ரோ. ஆஹா, வந்துட்டான்.
ஆஹா பரவாயில்ல கைஸ், இந்த தடவை ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்ம டீமால் இருக்கான். பரவாயில்ல. வாடா வாடா வாடா, எத்தனை பேர் வந்தாலும் விட மாட்டேன்டா. நாங்கள் விட்டுருவேனாடா நான் இந்த தடவை என்னானாலும் விட மாட்டேன்டா. இன்னைக்கு ஒன்று நீங்களா நானான்றதை பார்த்துடலாம்டா. வாங்கடா வாங்கடா அடிச்சுக்கலாம். இன்னைக்கு நீங்களா நானான்றதை பார்த்துடலாம்டா. ஆஹா ஆஹா வந்துட்டான் கைஸ், எமகாதக வந்துட்டான். பட்டு நம்மளும் கொஞ்சம் ஏதோ சம்பவம் பண்ணியிருக்கோம் இப்போதைக்கு. நீ எங்கே போனாலும் விட மாட்டேன்டா. ஓகே, இதுக்கடுத்து நம்ம டீம்மேட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ண போகலாமா? இட்ரா இட்ரா நானும் வர்றேன். அவ்வளோதான், ஒருத்தனை சம்பவம் பண்ணியாச்சு. வாங்கடா எவனாச்சு என்னை பின் தொடர்ந்து வர்ற மாதிரி இருந்தால் வாங்க இன்னைக்கு. ஆஹா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பாஸ் அட்டாக் பண்ணிட்டாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் கைஸ், லெஜண்டுக்கு வந்தது பிறகு அந்த பெரிய பாஸை நம்ம டீம் ஆளுங்க சம்பவம் பண்ணிட்டாங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா அந்த மினி சோல்ஜரும் பார்த்தீங்கன்னா வந்துடுது. ஆஹா கொஞ்சம் விட்டுருந்தா என்ன சம்பவம் பண்ணியிருக்குமே. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ஆளுங்க எனிமியோட பேஸை பார்த்தீங்கன்னா சம்பவம் பண்ணிட்டானுங்க. இந்த மேட்சை வின் பண்ணது நினச்சி உண்மையாகவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட்டு கன்ஃபார்ம் இந்த மேட்சை பார்க்கும்போது உங்களுக்கு நான் இந்த மேட்ச்சில் ரொம்ப கஷ்டப்பட்டு தோப்பேன்னு சொல்லி தான் நானே நினச்சேன். ஏன்னா இந்த மேட்சை வின் பண்ணுவேன்னு சொல்லிலாம் நான் நினச்சி ப்ளே பண்ணவே பண்ணலை. அதுவும் நான் செலக்ட் பண்ண கேரக்டர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ப்ளே பண்ணும்போது நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா காடு துப்பிருப்பீங்க. அந்தளவுக்கு கேவலமாக இந்த கேரக்டரை வச்சு ப்ளே பண்ணேன். பட் இப்போ ஆண்டவன் புண்ணியனா ஆண்டவன் புண்ணியமா இல்லாட்டி நீங்கள் பார்க்குற புண்ணியமான்றது எனக்கு சரியாக தெரியல. பட் எப்படியோ பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டரை வச்சு ஏதோ ஓரளவுக்கு நல்லாவே ப்ளே பண்ணியிருக்கேன்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் இந்த கேம் ப்ளே பார்க்கும்போது இந்த கேரக்டரை வச்சு நான் எந்த அளவுக்கு ப்ளே பண்ணேன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அண்ட் ஓவரால் இந்த கேம் ப்ளே எப்படி இருந்துச்சுன்றதும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனிமி டீமில் எவனையும் நான் குறைலாம் சொல்ல மாட்டேன், எல்லாருமே பெஸ்ட்டாக தான் ப்ளே பண்ணாங்க. என்ன ரெண்டு பேருக்கு லைக் போடலாம்னு நினச்சா முடிய மாட்டேங்க. ஏன்டா அவங்க ரெண்டு பேரும் நல்லா தானே ப்ளே பண்ணாங்க. ஒருவேளை இல்லையோ? சரி வேறு ஏதாச்சும் எல்லாம் ஒர்க் ஆகுது. ஒரு வழியாக லைக்கு உங்களுக்கு நான் லைக் போடாமலாம் விட மாட்டேன்டா.
என்ன அவங்களுக்கு லைக் போடவே முடிய மாட்டேங்குது இந்த கார்காரனுக்கு. ஒருவேளை என்னை வச்சு செஞ்சதுனால கேமே இதுக்கடுத்து இவனுக்கு எதுவும் பண்ண வேண்டாம்னு சொல்லி விட்டுருச்சா என்னன்னு தெரியல கைஸ். பட் அவனுக்கு மட்டும் லைக் போடவே முடியலை. ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்கலன்னு நினச்சா அதுவும் முடிய மாட்டேங்குது. மற்றவங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்டும் கொடுக்க முடியுது, எல்லாம் முடியுது. பட் அந்த கார்காரன் என்ன பா பாவத்தை பண்ணான்னு தெரியல. என்னை வச்சு செஞ்சதுனால என்னோட இந்த கேமை என்ன இலவன்றது தெரியல. பட் அவனுக்கு லைக் போட முடியல. உங்களுக்கு எனக்கு இந்த கேமில் எனக்கு லைக் போடாட்டியும் இந்த வீடியோவுக்கு நீங்கள் லைக் போட்டு விட்ருங்க. முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்டு லெஜண்டுக்கு பிறகு இந்த கேம் பிளேயெல்லாம் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். அண்டு இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன் தெளிவாக. அதாவது இந்த லெஜண்ட் வந்தது பிறகு அந்த பெரிய பாஸாக ஒரு கேரக்டர் இருக்கும்ல, அதை எந்த டீமை அட்டாக் பண்ணுதோ அந்த டீமுக்கு சாதகமாக எனிமியோட டவரை அட்டாக் பண்ணும். அதாவது நம்ம டீம்மேட்ஸ் வந்து சேர்ந்து அந்த பாஸை அட்டாக் பண்ணாங்கன்னா அந்த பாஸ் பார்த்தீங்கன்னா எனிமியோட பேஸ் அட்டாக் பண்ண போகும். இதே இது எனிமி டீம்மேட்ஸ் எல்லாரும் அந்த பாஸ் அட்டாக் பண்ணாங்கன்னா அந்த பாஸ் நம்மளோட டவர் அட்டாக் பண்ண போகும்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த பாஸோடு சேர்ந்து ஒரு சில மான்ஸ்டரும் அங்கங்கே குட்டி குட்டி கல் அண்டு ஒரு சில பூச்சி அந்த மாதிரி மான்ஸ்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் சேர்ந்தும் பார்த்தீங்கன்னா டவர் அட்டாக் பண்ண போகும். அந்த பாஸோடு சேர்ந்து அந்த எக்ஸ்ட்ரா ஒரு மூணு மான்ஸ்டரும் போய் அட்டாக் பண்ணும். அது லெஜண்டுக்கு பிறகு தான் அந்த மாதிரி அட்டாக் பண்ணுது. எப்பிக்கில் இருக்கும்போது அந்த பாஸ் அட்டாக் பண்ணும்போது அந்த பாஸ் மட்டும்தான் போய் அட்டாக் பண்ணலாம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக மூணு நல்ல கைங்களை சேர்த்த மாதிரி அதுங்களும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுது. இப்போ கடைசியாக கூட அந்த எனிமியோட பேஸை பார்த்தீங்கன்னா அந்த மூணு மான்ஸ்டரும் சேர்ந்து அட்டாக் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். சரி ஓகே, இந்த கேம் பிளே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த கே வீ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளே பண்ண எனக்கு இந்த மேட்ச் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஹாப்பியாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்றதை சொல்லுங்கள். சரி ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.